Welcome friends, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சேலம் மாவட்டம் nangavalli சேவல் சந்தை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த வாரம் வியாழக்கிழமை சந்தை செயல்படுதுங்க. பொங்கலை முன்னிட்டு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாருங்கள் நண்பர்களே, இந்த சேவல் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி அறநூறுவாங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்ச் இருந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், அடுத்த இந்த சேவல் வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆ குருவி பூ கொண்டைங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக வாங்கலாம்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி கேட்டால் கொடுப்பாருன்னு நினைக்கிறேங்க. பா சேவல் அட்டகாசமாக இருக்குங்க. இறக்கு வாளுங்க, கத்திக்கால் ரகங்க. பாருங்கள் நண்பர்களே, இந்த பியூர் ஒயிட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. வேறு எங்கேயும் வாங்க முடியாதுங்க. நம்ம nangavalli சந்தையில் தாங்க வாங்க முடியும். ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது அருமையான ரேட்டுங்க. இதுவும் குருவி பூ கொண்டைங்க, இறக்கு வாளுங்க நண்பர்களே. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். மஞ்சள் மூக்குங்க, மஞ்சள் சார காலுங்க, பார்க்கறதுக்கு அருமையாக இருந்ததுங்க. அடுத்த இந்த சேவல் வந்து மூணாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. மூணாயிரரூவாங்கிறது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரியுதுங்க. என்னென்னு கேட்டதுக்கு நல்லா பறந்து அடிக்குதுண்ணா அப்படின்னு சொன்னாருங்க. சண்டை திறன் இருக்குதுண்ணா அப்படின்னு சொன்னாருங்க. பாருங்கள், இதுவும் குருவி பூ கொண்டே தாங்க. இது இறக்கு வாளுங்க. இது சிங்கிள் பாடி சேவலுங்க. சேவல் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். மஞ்சள் சார காலுங்க, மஞ்சள் மூக்குங்க, எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, அடுத்த இந்த பேர் வந்து ரெண்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரரூவாங்கிறது தாராளமாக வாங்கலாங்க. கிலோ கணக்கு போட்டால் கூட ரெண்டாயிரரூவா அந்த ரேஞ்சு தாராளமாக அருமையாக வாங்கலாங்க. ரெண்டாயிரரூவாங்கிறது ரேட் ரொம்ப கம்மி தாங்க. சேவல் இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. வாங்கி பில்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணி நினைக்கிறேங்க. பாருங்கள், சேவல் நல்லா இருக்குங்க. பாருங்கள், பா பாருங்கள் சூப்பராக இருக்குங்க. இதுவும் குருவி பூ கொண்டதாங்க. ஜோடியாக கொண்டு வந்தாருங்க. ஜோடியாக வந்து கொஞ்சம் குறைச்சி கூட கேட்டு வாங்கலாங்க நண்பர்களே. பாருங்கள், அடுத்த இந்த சேவல் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. மத்து பூ கொண்டைங்க, மஞ்சள் சார காலுங்க, மஞ்சள் மூக்குங்க. பாருங்கள், பொங்கலை முன்னிட்டு சேவல் கொஞ்சம் இந்த வாரம் அதிகமாக வந்ததுங்க. சேல்ஸ் ஓரளவுக்கு ஆச்சுங்க. பாருங்கள் நண்பர்களே, ரேட்டு சொன்னது ஒரு ரேட்டு, கொடுத்தது ஒரு ரேட்டு தாங்க. இது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, இது மொத்தம் நாலு சேவல் கொண்டு கொண்டு வந்தாருங்க அண்ணன். ஒன்று ரெண்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரரூவாங்கிறது தாராளமாக வாங்கலாம்னு நினைக்கிறேங்க. அருமையான ரேட்டுங்க. செங்கருப்பு சேவலுங்க. பாருங்கள், உச்சிப்பூ கொண்டைங்க, இறக்கு வாளுங்க நண்பர்களே. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை nangavalli சேவல் சந்தை செயல்படுங்க. நண்பர்கள் நிறையா கேட்டிருந்தீங்க, இந்த இடம் எங்கேண்ணா இருக்குதுன்னு கேட்டீங்க. சேலம் டு தாரமங்கலம் ரோட்டுங்க.
சேலத்துலேருந்து தாரமங்கலம் நங்கவள்ளிங்க. சேலத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. இங்கே மேட்டூர்லேருந்து பதினஞ்சு இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. விருப்பமுள்ளவர்கள் வந்து வாங்கிக்கலாங்க நண்பர்களே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மயில் சேவல் வந்து இது ரெண்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. அண்ணாட்ட இன்னும் நிறையா சேவல் இருக்குதுன்னு சொன்னாருங்க. வேணுன்னா சொல்லலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. இது எல்லாம் கத்திக்கால் ரகம் தாங்க நண்பர்களே. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள் நண்பர்களே, அடுத்த இந்த சேவல் வந்து நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. என்னென்ன ரேட் அதிகமாக இருக்குதுன்னு கேட்டதுக்கு அண்ணா இது சண்டை திறன் இருக்குதுண்ணா அப்படின்னு சொன்னாருங்க. நாலாயிரரூவாங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி கொடுப்பாருன்னு நினைக்கிறேங்க. மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் வந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேங்க. சொன்னது ஒரு ரேட்டு, கொடுக்கறது ஒரு ரேட்டு தாங்க. பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு சேவல் சூப்பராக இருக்குங்க. இது மத்துப்பூ கொண்டைங்க. இதுவும் கத்திக்கால் ரகம் தாங்க. பாருங்கள், இதுவும் அவர் தான் கொண்டு வந்தாருங்க. இது மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. மூணாயிரரூவாய்க்கு கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் சாவல் எப்படி நிற்கிது பாருங்கள். நிற்கும் போது தெரியுதுங்க சண்டை திறன் நல்லா இருக்குன்னு. பாருங்கள் நண்பர்களே, இது இறக்குவால் தாங்க. சாவல் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருந்ததுங்க. எப்படி நிற்கிது பாருங்கள். கருமூக்குங்க, கருங்கண்ணுங்க, உச்சிப்பூ கொண்டைங்க. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள் நண்பர்களே. அடுத்த இந்த கீரி சேவல் வந்து ஐயா ஐயா கொண்டு வந்தாருங்க. மூணாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. மூணாயிரரூவா ஃபைனல் ரேட்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. செங்கீரிங்க. இதுவும் மத்துப்பூ கொண்டைங்க, மஞ்சள் சார காலுங்க. அடுத்த இந்த வள்ளுவர் சேவல் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி நானூறுவாங்கிறது அண்ணன் அண்ணன் ரெண்டு சேவல் கொண்டு வந்தார் கொண்டு வந்தாருங்க. ரெண்டும் ரெண்டாயிரத்தி நானூறு தான் சொல்லியிருந்தாருங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நானூறுங்க. பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி நானூறுவாங்கிறது அருமையான ரேட்டுங்க. உச்சிப்பூ கொண்டைங்க, இறக்கு வாளுங்க. இதுவும் கத்திக்கால் ரகம் தாங்க. சிங்கிள் பாடி சேவலுங்க. பாருங்கள், இதுவும் அவர் தான் கொண்டு வந்தாருங்க. சேவல் பார்க்கறதுக்கு அருமையாக இருந்ததுங்க. செங்கருப்பு சேவலுங்க. இதுவும் குருவிப்பூ கொண்டைங்க, இறக்குவால் தாங்க. இதுவும் இறக்குவால் தாங்க. பாருங்கள் நண்பர்களே, மஞ்சள் சார காலுங்க, மஞ்சள் மூக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. இந்த வாரம் எல்லாமே ரேட்டு கம்மி தாங்க, ரேட்டு கம்மி தாங்க. பாருங்கள் நண்பர்களே, அடுத்த இந்த சேவல் வந்து இந்த பூதி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது தாராளமாக வாங்கலாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எங்கேயும் வாங்க முடியாதுங்க. இது வால் டைப் சேவல் பாருங்கள். வால் பாரு எப்படி இருக்கு பாருங்கள். இது கூட்டு வாலுங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. வால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க சேவல் பார்க்கறதுக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரொம்ப கம்மி, ரேட்டு கம்மி தாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்ச் வந்தால் கொடுத்துருவாரு நினைக்கிறேங்க. பாருங்க நண்பர்களே, அடுத்து இந்த சித்திரப்புள்ளியும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது அருமையான ரேட்டுங்க. சித்திரப்புள்ளி சேவல் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. வெள்ளை மூக்குங்க, வெள்ளை காலுங்க, கூட்டு வாலுங்க. பாருங்க நண்பர்களே, அடுத்த இந்த மயில் சேவல் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லியிருந்தாருங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி கொடுப்பாருன்னு நினைக்கிறேங்க. இது குருவி பூ கொண்டைங்க. இது இறக்குவாளுங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்ச் வந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், அடுத்த இந்த சேவல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது அருமையான ரேட்டுங்க. உச்சி பூ கொண்டைங்க, மஞ்சள் மூக்குங்க, மஞ்சள் சார காலுங்க. இது கத்திக்கால் ரகம் தாங்க நண்பர்களே. இறக்குவாளுங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது அருமையான ரேட்டுங்க. நல்லா ஆக்டிவாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, அடுத்த இந்த மயில் சேவலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது நல்ல ரேட்டு தாங்க, பரவாயில்லைங்க, சூப்பரான ரேட்டுங்க, அருமையாக வாங்கலாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி கேட்டாலும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சு இருந்தால் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேங்க. பாருங்க நண்பர்களே, அடுத்த இந்த சேவல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கட்டி போட்டு வச்சுருந்தாருங்க. ரெண்டாயிரம் அதிகமாக ரெண்டாயிரத்துக்கு தான் வாங்கினாங்க. சேவல் முக்கால்வாசி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எல்லாருமே வாங்கினாங்க. பாருங்கள் நண்பர்களே, ரெண்டாயிரரூவாங்கிறது அருமையான ரேட்டு தாங்க, தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. உச்சி பூ கொண்டைங்க, தாடை பாருங்கள் நண்பர்களே. ரெண்டாயிரரூவாங்கிறது அருமையான ரேட்டுங்க. பாருங்கள், இதுவும் கூட்டுவால் தாங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருந்ததுங்க. குருவி பூ கொண்டைங்க. இது மஞ்சள் சார காலுங்க, மஞ்சள் மூக்கு தாங்க, கத்திக்கால் ரகங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை செயல்படும் நங்கவள்ளி சேவல் சந்தைங்க. இங்கே ஆடு, மாடு, கோழி எல்லாமே இங்கே இருக்குங்க. வேணும்னா வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. என்றும் உங்கள் அன்புடன் சக்தி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.